பாரதி இறந்த செய்தி வெளியே வந்த அன்று காந்தியினுடைய பயண திட்டம் பத்திரிகையில் விளம்பரமாக வருது. பாரதி இறந்து ஒரு 2-3 நாட்களுக்குள் காந்தி தமிழ்நாட்டுக்குள்ள பயணம் வர்றார். ஆனால் எந்த இடத்திலும் காந்தி பாரதி குறித்து பேசவில்லை. எந்த இடத்திலும் காந்தி பாரதி குறித்து பேசவில்லை. அது காந்தியின் இழிவல்ல, காந்தி அப்படிப்பட்டவரும் அல்ல. மாறாக பாரதி குறித்து அவரது இயக்கத்தில் இருந்த நண்பர்கள் காந்தியிடம் சொல்லவில்லை. சொல்லவில்லை அப்படின்னு சொன்னால் சொல்ல தகுந்த மனிதராக அவர்கள் நினைக்கவில்லை. இப்படி வச்சுங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்படி இறந்த போது இருந்த பாரதியினுடைய நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கு என்று ஒரு சராசரி மனிதனாக யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டால், இப்போ நீங்கள் எனக்கு சொல்லுங்களேன், இது குடியிருப்பு வளாகங்களுக்கு பேர் வைக்கிறாங்கல்ல, ஒரு நகரில் புறநகர் உருவாகுது, ஒரு புதுசு புதுசாக நகர் வருது. அப்படி வரும்போது அரசியல் கட்சி தலைவர்களை விட்டுருங்க, காந்தி, பெரியார், அண்ணா இது மாதிரி ஆட்கள் பேர் வைக்கிறது இருக்குல்ல, அதை தவிர்த்து ஒரு எழுத்தாளன் அல்லது கவிஞனின் பெயரில் யார் பெயர் அதிக வைக்கப்படுகிறது என்று யோசித்தால் எனக்கு தெரிந்து பாரதியின் பேர் தான் வைக்கப்படுகிறது. பாரதி நகர், பாரதிபுரம், பாரதி வளாகம் என்று வைக்கப்படுகிறது. சரி, அப்புறம் புனைப்பெயர் வச்சுக்கிற பண்பு ஒன்று 80களில் இருந்துச்சு. ஐயா செயலாபதி போன்றவர்களுக்கு தெரியும். பேர் இயற்பெயர் எது மாற்றி ஒரு பேர் வச்சுக்கிறது. இந்த பண்பாடு வந்து கிட்டத்தட்ட 80களில் அதிகம் இருந்துச்சு. நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறேன், யார் பெயர் புனைப்பெயராக இருக்குது அப்படின்னா, இப்போ சாகித்ய அகாடமி விருது வாங்கி மரணப்படுக்கையில் இருக்கிற தேவி பாரதியில் தொடங்கி பாரதிதாசன்லேருந்து நீங்கள் வந்து யுகபாரதி திரைப்பட பாடலாசிரியர் யுகபாரதியிலிருந்து பாரதி பித்தன்லேருந்து இப்படியே சொல்லிட்டு போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழில் சுப்புரத்தனதாசன் என்று சுரதா வச்சுக்கிட்டார் பேரை. அதை தவிர்த்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா எந்த கவிஞனின் புலவனின் பெயரை புனைப்பெயராக அதிக பேர் வைத்திருக்கிறார்கள் என்றால் பாரதியின் பெயர் தான் வைக்கப்பட்டிருக்கு. சரியா நான் சொல்றது? சரி, இதை தாண்டி இன்னொன்று கேட்கலேன். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க, பசங்க ஒரு 20-30 பேர் படிக்கிறான் ஒரு வகுப்புல வந்து. அங்கேயும் ராமன் லட்சுமணன் அப்படின்னு நிறைய சாமி பேர்லாம் இருக்கலாம். அதை தவிர்த்துட்டு தமிழில் ஒரு கவிஞன் எழுத்தாளன் யாருடைய பெயர் அதிகம் வைக்கப்பட்டு வச்சோம்னா வகுப்புல 2 அல்லது 3 பாரதி படிக்கிறான்.
ஒரு இளங்கோ படிக்கிறான். பள்ளிக்கூடம் முழுவதும் தேடினா ஒரு காப்பியனும் ஒரு வள்ளுவனும் படிப்பான். அப்படி பார்த்தீங்கன்னாலும் பாரதியின் பேரை தான் அதிகமான பேர் வச்சிருக்கான் குழந்தைகள். சரி, ஒரு பேச்சு போட்டி நடக்குது பள்ளிக்கூடத்தில். பிள்ளை எப்படி வராங்க பேசுறதுக்கு? நீங்கள் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வருவாங்க, பிடிச்சி தள்ளி விடுவாங்க அவனை. அழுதுகிட்டே வர பையன் என்ன பண்ணுவான்? அழுதுகிட்டே வர பையன் மேலே ஏறி அவங்க ஆசிரியர்லாம் அவனை சமாதானப்படுத்த, நேரம் இல்லை பேச, சமாதானப்படுத்த கையை உயர்த்தி அச்சமில்லை அச்சமில்லைம்மா. எனக்கு தெரிஞ்சு பேச்சு பொருள் குழந்தைகள் அதிகம் பேசுறது பாரதி கவிதைகளை. மாறுவேட போட்டி போடுகிறாங்க. யார் வேட அதிகம் போடப்படுது? பாரதி போடப்படுது. அப்போ என் கேள்வி என்னன்னா, சாகும்போது ஈக்கள் எண்ணிக்கை கூட பாரதிக்கு வரல, உண்மை. தேசப்பிதா காந்தி பாரதியை பற்றி பேசலை, உண்மை. ஆனால் 24 யோசிக்கும் போது இவர்கள் எல்லோரும் புறக்கணித்த ஒரு கவிஞன் எப்படி மக்கள் வந்து சேர்ந்தான்? எப்படி இப்போ குடியிருப்பு பகுதிகளுக்கு பேர் வருது, குழந்தைகளுக்கு பேர் வருது, வகுப்புல வந்து மார்வேட போட்டில் வர்றான், பேச்சு போட்டில் வர்றான். அப்போது கண்ணம்மா என்ன பேச போறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி பாரதி மக்களிடம் சேர்ந்தது இருக்குல்ல, அதற்கு அவனுடைய எழுத்தும் மட்டும் காரணம் நீங்க நினைக்கிறீங்களா? அவனுடைய கவிதையோ கதையோ கட்டுரையோ மட்டும் காரணமா? எனக்கு அப்படி இல்லைன்னு தோணுது. பாரதியை மக்களிடம் கொண்டு சேர்த்ததுல மேடைகளுக்கு மிகப்பெரிய பங்கு. நான் சமீபத்தில் என்னை வர்த்தமான் பதிப்பகம் பாரதி குறித்து ஒரு கட்டுரை வேணும்னு கேட்டாங்க. நான் வந்து பாரதி குறித்து கட்டுரை எழுதணும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த நிறைய ஆய்வாளர்கள்லாம் வந்து பாரதி கவிதைகளை கட்டுரைகள்லாம் நிறைய எழுதிட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு எழுதிட்டாங்க. எழுதப்படாத ஒரு ஏதாவது இருக்கான்னு யோசிச்சு பார்த்தேன். அப்போ எனக்கு தோணுது என்னன்னா, மேடையில் பாரதி, மேடையால் பாரதி என்று தோன்றியது. நீங்க மேடை பாரதியை கொண்டு போய் சேர்த்துச்சு தமிழ் மக்கள்கிட்ட. யாரும் ஒன்றும் பெருசாக தமிழ் படித்து ஆராய்ச்சி பண்ணவங்களாம் நம்மகிட்ட இல்லை. சும்மா சாதாரண பள்ளிக்கூடத்தில் படித்தவன், ஏழை விவசாயி, கூலிக்காரன் எல்லாம், இவன்ட்டெல்லாம் பாரதி எப்படி போய் சேர்ந்தான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு மேடை பாரதியை தூக்கி சுமந்தது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. வரலாற்றில் உண்மை இருக்குது. எட்டயபுரத்தில் பாரதி நினைவு மண்டபம் திறக்கப்படுது. அது பெரிய காட்சி, நேரம் இல்லை, கண்ணம்மாவுடைய நேரத்தை எடுத்துக்கூடாது. பாரதி பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க. தோழர் ஜீவானந்தத்தை மக்கள் பேசுகிறாங்க. ஜீவா பேச வர்றாரு. ஜீவா பாரதி பற்றி பேசுறது எப்படி இருக்குங்கிறத பற்றி குன்றக்குடிகளார் எழுதியிருப்பார் அவருடைய நூலில். உங்களுக்கு தெரியுமில்ல, ஜீவாவுடைய மகள் திருமணம் ஜீவா இறந்த பிறகு திருச்சியில் தான் நடந்தது.
தோழர் ஜீவாவுடைய மகள் திருமணம் திருச்சியில் தான் நடந்தது. தலைமை தந்தை பெரியார், வாழ்த்துறை குன்றக்குடி அடிகளார், வாழ்த்தி பேசியது முதல்வர் அண்ணா, வாழ்த்தி பேசியது முதல்வர் அண்ணா. 3 பேரும் கலந்து கொண்ட திருமணம் அது. அந்த ஜீவா பேசுறாரு. எதுக்கு உட்காந்து பொம்பளை புள்ள ஜீவா பேச கேட்டுருக்கு. பேசி முடிச்ச உடனே ஒருத்தர் சைலாபதி மாதிரி உதயகுமார் மாதிரி ஒருத்தர் போய் இவர் பேசுனாரேம்மா, இவர் பேச்சு எப்படி இருந்துச்சு அந்த பொண்ணை கேட்குறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, இவர் பேசுறது இவர் யாருன்னு எனக்கு தெரில, ஆனால் எங்கள் அப்பா பேசுகிற மாதிரியே இருந்துச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு தான் பாரதியுடைய மகள் சகுந்தலா பாரதி. ஜீவா பேசுனது பாரதி பேசுனது அந்த பொண்ணு சொல்றா. நீங்க திருலோக சீதாராம் திருச்சியில் பிறந்த திருச்சியினுடைய ஆகச்சிறந்த கவிஞன், நாம் தவறவிட்ட ஒரு கவிஞன். அவர் பாஞ்சாலி சபதத்தை ஊர் ஊரா பாடினார். டெல்லியில் அங்கே இங்கே ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாரும் திருத்த போய் பாடுறாரு. ஒரு 1.5 மணி நேரம் பாஞ்சாலி சபதத்தை பாடுவாராம், பேசி பாடுவாராம். எந்த தொகையும் வாங்க மாட்டாராம் அதுக்கு பேசுறதுக்கு. மாறாக அவர் பேசி முடிச்ச உடனே கூட்டம் ஸ்தம்பிச்சு போய் உட்கார்ந்துருக்கும்ல, கீழே இறங்கி வந்து அப்படி கையை நீட்டுவாராம். மக்கள் அதில் பொற்காசுகளும் காசுகளாக கொட்டுவானாம். அவருக்கு பேரே பொற்காசு புலவர் என்று பெயர். பாஞ்சாலி சபதத்தை சீதாராம் மக்களிடம் பேசி பேசி கொண்டு போய் சேர்த்தார். நீங்க ஜெயகாந்தனுடைய பேச்சை யாராவது கேட்டிருந்தீங்கன்னா பாரதி குறித்து, எனக்கு தெரிஞ்சு பாரதியின் கவிதைகளை ஜெயகாந்தன் மாதிரி உயிர்ப்போடு சொல்ல ஆளே கிடையாது. ஒரு கூட்டம் நான் கேட்டேன் ஜெயகாந்தன் பாரதி பற்றி பேச, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு அப்படிங்கிற பாரதி வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு 3/4 மணி நேரம் ஜெயகாந்தன் பேசினார். மேடைதான் பாரதியை கொண்டு போய் சேர்த்தது. இங்கே பாரதியின் பாடலை பாடாத வாணர்கள் யாருமே இல்லை. இசைவாணர் எல்லாரும் பாரதி பாடுற பாடலாம். இன்னைக்கும் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா கேட்காத ஆள் உண்டா? கேட்கிறோம். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, பாரதியின் எழுத்தும் பேச்சும் மக்களிடம் பாரதியை கொண்டு சேர்த்ததற்கு நிகராகவோ சற்று கூடுதலாகவோ தமிழ்நாட்டு மேடைகள் கொண்டு சேர்த்தது என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வச்சுக்கணும். பல்வேறு வடிவங்கள்ல ஓவியம் இருந்ததுங்க. ஆரியாதான் பாரதிக்கு வரைந்த முதல் ஓவியம். பாரதி படத்தை ஆரியா தான் முதல் முறையாக வரைந்தான். இந்த ஆரி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்திய நாட்டு தேசிய கொடியை உச்சிக்கப்பியில் ஏற்றி சத்தமில்லாமல் இறங்கிய ஒரு போர் வீரன் அவன் தான் வரைகிறான் பாரதியை. காலம் ஓடுது. அதன் பிறகு நீண்ட காலங்களுக்கு பிறகு இதே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஓவியர் ஆதிமூலம் பாரதியை வெறும் கோட்டோவியமாக வரைந்தான். அந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா பாரதியினுடைய உள்ளம் இருக்குல்ல, பாரதி உள்ளம், அது முகத்துல தெரிக்கிற மாதிரியான ஓவியம் ஆதிமூலம் வரைந்தது. ஆதிமூலம் வரைந்த பிறகுதான் நமக்கு பாரதியினுடைய ஆத்மா இப்படி இருக்குமா என்றே உங்களுக்கு தோன்றியது. அதன் பிறகு கனிவு நிறைந்த பாரதி வெடிப்பாக மருது அதை வரைந்தார். அதுவும் மேடைதான் பாரதியை கொண்டு போய் சேர்த்தது. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டு மேடையில் பேசிய பேச்சாளர்கள் நான் சாதாரண யாரையும் சொல்லலை. கவியரங்கங்கள், அதை நான் மறந்துட்டேன். கவியரங்கத்தில் சிற்பி துவங்கி அப்துல் ரஹ்மான்ல இருந்து அப்துல் காதர்ல இருந்து இன்றைய கவிஞர்கள் வரையிலும் கொண்டு போய் அப்படியே மட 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 மடன்னு பாரதியை கொண்டு போய் ஜனங்களுக்கு சேர்த்தான். இப்பதான் நீங்க என்ன யோசிக்கணும்னா, செத்த போது இருந்த நிலைமைக்கும் 24இல் பாரதி பேசப்படுவதற்கு இடைப்பட்ட காலத்தில் அவனை எப்படி தூக்கி சுமந்தார்கள் தெரியுமா அந்த நாட்டு தமிழ் ஆளுமைகள்? ஜெயகாந்தன் கவிதையில் அற்புதமாக சொன்னான், காலம் கவிஞனை கொன்றுவிடும், காலம் கவிஞனை கொன்றுவிடும், அவன் கவிதை காலத்தை வென்றுவிடும் என்று ஜெயகாந்தன் சொன்னான். எனக்கு இப்போ சரி நேரம் இல்லை, இதோட முடிக்கணும்னா, இப்போ இப்படி மேடை தூக்கி சுமந்துச்சு இல்ல பாரதியை, பாரதி மேடைக்கு எப்படி தயாரானான் என்பது சுவாரஸ்யமான விஷயம். பாரதி நல்ல பேச்சாளர், நல்ல பாடகன் தெரியும்ல, பாரதி சிறந்த பாடகன். எனக்கு ஒரு குறிப்பு ஒன்று படிச்சு நான் ஆச்சரியப்பட்டேன். என்னுடைய கட்டுரையில் நான் விரிவாக எழுதியிருக்கிறேன். பாரதியோட முதல் மேடை பேச்சு பேர் வந்து கருணை. அது சென்னை பிரசிடென்சி காலேஜில் பேசுகிறார் மாணவர்கள் மத்தியில். நல்லா நீங்க புரிஞ்சுங்க, பாரதியை அதிகம் நேசித்தவர்கள் கல்லூரி மாணவர்கள். யார் இளைஞனை கவர்கிறானோ அவன் தான் காலத்தை வெல்வான் என்பதை நீங்க மனதில் வச்சுக்க. அவர் பேசுகிற முதல் பேச்சு கருணை, பிரசிடென்சி காலேஜில். கடைசி பேச்சு ஈரோடுல. அவர் நிறைவு பேருரை கிட்டத்தட்ட சாவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பு ஈரோட்டில் மனிதனுக்கு மரணம் இல்லைங்கிற தலைப்பில் பேசுகிறார். சாகிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி. இந்த மேடைகளுக்கு அவர் எப்படி தயாரானார் என்பதை, இதை பற்றி ஒரு வீடியோ எடுத்த மாதிரி சாத்துசு யோகியார் பாலபாரதி நூல் எழுதியிருக்கார். இப்போ எங்களை மாதிரி மேடையில் பேசுகிறவங்க, உதயகுமார் மாதிரி மேடையில் பேசுகிறவங்க இந்த பேச்சு எப்படி இருக்குங்கிறது நீங்கள் தயார் பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சொல்றாரு, மற்றவர்கள் பேசும்போது பாரதி 2-3 பேர் பேசுறாங்க, உட்கார்ந்துருக்காரு இவரு மேடையில. மற்றவர்கள் பேசும்போது பாரதி ஆடவில்லை, அசையவில்லை. ஏதோ சிற்பி செதுக்கிய ருத்ரன் சிலை அமர்ந்திருப்பது போல் தோன்றியது. அவர் முறை வந்தது. அவர் பேச சொல்றாங்க, அவர் முறை வந்தது. எழுந்தார். எழுந்தார் என்பது தப்பு, குதித்தார் என்கிறார் யோகியார். பேச்சை தொடங்கும் போது எந்த சம்பிரதாயமான முகவுரையும் இல்லை. எடுத்த எடுப்பிலேயே நான் மனிதனுக்கு மரணமில்லை என்கிறேன் என்றார். அவ்வளவுதான். பாடலானார். அடடா, அது என்ன மனிதன் குரலா, இல்லை இடியின் குரல். ஜெயமுண்டு பயமில்லை மனமே என்று தொடங்கி எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்று பாட்டு முடிந்தது. அதன் பிறகு பாரதி ஒரு மணி நேரம் பேசினார். பாரதியார் நடக்கும் எரிமலை என்கிறார் யோகியார்.
இப்ப பாரதியின் கவிதைகளே படிச்சு படிச்சு நமக்கு பாரதி மேடையில் எப்படி பேசியிருப்பாங்கிறது உண்மையாவே தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். தெரியாது. பாரதி இப்படி பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இதை விட தாண்டி சொல்ல வந்த விஷயத்தை எப்படி பேச வேண்டும் என்பதற்கு அவர் சொல்றார், பாரதி சொல்றார், எப்படி ஒருத்தர் பேசணும் அப்படிங்கிறதுக்கு சொல்ல வந்த விஷயத்தை மனதிலே சரியாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். மேடை வந்து யோசிக்கக்கூடாதுங்கிறார். சொல்ல வந்த விஷயத்தை மனதிலே சரியாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு கோணல் திருகல் இல்லாமல் நடை நேராக செல்ல வேண்டும் என்பதே பாரதியின் பேச்சு பாதை என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் தாண்டிய பிறகு பாரதி பேசுவதற்கு முன்பு தன்னை எப்படி தயார் செய்து கொள்வார் என்று ஒரு குறிப்பு இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு யார் எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. பேச வேண்டிய பேச்சை முன்கூட்டியே யோசிச்சு கண்ணாடி பண்ணிட்டு பேசுவாராம். கண்ணாடி முன்னிட்டு பேசும்போது தான் சொல்லுகிற பொருள்ல முகபாவம் மாறும்ல. இந்த முகபாவம் மாறும்போது ஏதேனும் அஷ்டகோணலாக முகம் இருந்தால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று கண்ணாடி முன்பு நின்று பேசுவாராம் பாரதி. அவர் அப்படிதான் பேசுவார் என்ற குறிப்புகள்லாம் இருக்கு. நண்பர்களே, பாரதியுடைய மேடை பேச்சு தோன்றினால் உடனே சரி செய்ய வேண்டும் என்று தோன்றுமாம். பாரதி எதிலும் அழுக்கற்று இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் என்று சொல்கிறார்கள். சரி, அவர் எப்படி ட்ரெஸ் போட்டிருப்பாரு என்று ஆசையாக படிச்சு பார்த்தேன். அவர் எப்படி உடை உடுத்திக் கொள்வாரு அப்படின்னா, இதை பாருங்களேன். பாரதி கூட்டத்துக்கு தயாராவதையும் யோகியார் அட்டகாசமாக தருகிறார். 8 முழ வேட்டி மூலக்கச்சம். மூலக்கச்சம்னா உங்களுக்கு தெரியுதுல்ல? ஆமா, இந்த பிராமின்ஸ் எல்லாம் கட்டுவாங்கல்ல. 8 முழ வேட்டி மூலக்கச்சம், ஒடுங்கிய மார்பு கூட்டை மூட ஒரு ஷர்ட், மார்பு வந்து ஒடுங்கி ஒல்லியான ஆளு ஷர்ட், கழுத்தை சுற்றி விசிறி போல் மார்பை அணைந்து கழுத்தில் தொங்கும் சலவை துண்டு. நீ பாக்குறீங்களா, கோட் போட்டு இப்படி தொங்குதுல ஒண்ணு சலவை துண்டு எல்லாம் அணிந்த பிறகு ஒரு கோட், அதன் பிறகுதான் அந்த புகழ்பெற்ற முண்டாசு. இதில் வேடிக்கை, இந்த அணிகலன்கள் எல்லாம் தன்னுடையதாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாருடையதையும் அணிவார். வருவாராம், கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட துண்டு இல்லைன்னா ஒரு துண்டை வாங்கி போடுவாராம். அதை விட காமெடி, செருப்பு கூட பிறர் செருப்பு கூட போட்டு கொடுத்து போவாராம், அணிவாராம். ஆனால் அவரின் வழக்கை மட்டும் தன் சொந்த ஊசிமணி மீசையை திருகுமாம். திருகி கொண்டே எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சு, இப்போ முண்டாசு வச்சாச்சு, கோட் போட்டாச்சு, எல்லாம் கட்டியாச்சு, ஆள் ஜம்முன்னு ஆயிட்டாரு. இப்போ மீசையை திருகிட்டு கேட்பாராம், பாண்டியா பார் என்பாராம். இப்போ கூட இருக்கிறவர் வந்து கவிஞரே சூப்பர் அப்படிலாம் பேச போவாராம். எனக்கு இதை படிக்க படிக்க என்ன ஆசையாக இருந்துச்சுன்னா, நமக்கு ரொம்ப பிரியமான ஒரு நண்பனை ரசிப்போம்ல, ரொம்ப நமக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாக ஒரு நண்பர் இருக்கான், நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன், அவன் நம்ம டெய்லி பார்க்குற ஆளாக இருந்தால் கூட அவன் ட்ராக்கு போகும்போது இன்னும் தள்ளி பார்த்தோம்னா சே எப்படி நிற்கிறான் தேடா அப்படின்னு தோணும்ல. அது மாதிரியான பதிவுகள் தமிழில் பாரதி பெற்றிருக்கு. அப்போது mahakavi bharathiyar என்கிற இந்த மகத்தான மனிதருடைய அவருடைய ஆளுமை என்பது தமிழில் யாரும் இதுவரை வெல்ல முடியாத ஒரு ஆளுமை. இத்தகைய இடத்தை அவன் வந்து சேர்ந்தது யாரும் அவனை தூக்கி சுமந்ததால் அல்ல, தன் சொந்த படைப்புகளால், தன் சொந்த அறிவு தீட்சண்யத்தால் பாரதி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். விடைபெறுகிறேன். நன்றி.